தேமுதிகல இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களோட தற்போதைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பக்கம் அந்த தோல்வியை ஏற்றுக்கிட்டாலுமே என் பையனை நீங்கள் ஜெயிக்க வச்சிருந்தா உங்களோட வெற்றியை நான் தலைவணங்கி ஏற்றிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பிரேமலதா அவர்களோட குரலை எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி.
எல்லாம் முடிந்த பிறகு அது ஆதங்கமாக தான் பார்க்கிறேன். அது ஒரு போட்டியாளருக்கு, நெருக்கமாக வந்த போட்டியாளர்களுக்கு அது ஒரு சாதாரண இயல்பானதுன்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி அதில் உண்மை இருக்கும்னு என்னோட பார்வைக்கு தோணலை. விஜய் பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்ட இடத்துல வாக்கு எண்ணப்பட்ட போது இந்த வாக்கு எண்ணிக்கையில தவறு இருக்கு, இன்னென்ன பிழைகள் இருக்கு, அங்கேயே ஆட்சேபனை செய்ததான் நமக்கு தெரியல. இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் நம்ம வெற்றி இழந்துட்டோமோ அப்படின்னு ஐயப்பாட்டு அளவுக்கு தான் அந்த குற்றச்சாட்டை நான் பார்க்கிறேன். பொதுவாகவே நீங்கள் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கானா, வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு எல்லா இடங்கள்லையும் தெரிய வருது. இப்போ சொல்கிறாங்க இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல, பல மாநிலங்களில் கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் என்ன வாக்கு பதிவாக இருக்குதோ அந்த வாக்கை விட கூடுதலாவோ அல்லது குறைச்சலாவோ எண்ணப்பட்டிருக்கு. எவ்வளோ பதிவாக இருக்குதோ அவ்வளோ தானே அது காட்டணும். இப்போ கூடவோ குறைவோ காட்டுதுன்னா அது நம்பகத்தன்மை கேள்வியாகுது. இதுக்கான காரணமே தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் விளக்கம் சொல்லலை. இது ஒரு வாக்காளர் இல்ல, 100 கோடி வாக்காளருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அதை சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் நினைக்கவே இல்லை.
ஒரு பக்கம் இவிஎம் மிஷின் மேலேயே வந்து இந்தியாவில் இருக்க எல்லாருமே ஒரு வித அதிருப்தியில தான் இருக்கும், அது மேலே நம்பிக்கையே கிடையாது. இது மாதிரியான அடுத்தடுத்த சர்ச்சைகளை கிளப்பக்கூடிய பேச்சுக்கள்னால இன்னும் அது வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே இருக்கு.
ஒன்று, திட்டமிட்ட இயந்திரத்துல தரவு மாற்றி அமைக்கிற அதுக்கான செயல் திட்டமா இருக்கலாம், இல்ல யதார்த்தமாவே இந்த விஷயங்கள்ல தவறும் இருக்கலாம். இப்ப இது யார் கையில் அந்த கருவி இருக்குன்றது எப்படி வந்து ஒரு அந்த கருவி மீது அச்சத்தை உண்டு பண்ணுகிறதோ அது வந்து உங்களுக்கு பாஜக இருக்கும்போது கூடுதல் அச்சத்தை உண்டு பண்ணுது. ஐயா modi அவர்கள் மிக மோசமான பரப்புரை பண்ணுதான், அவரோட பரப்புரை தடை செய்யவே தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற நபர்கள் வேலை செய்கிறார்கள்.
பயந்தாங்க.
தேர்தல் ஆணையத்தின் மீதான பழியாக அது மாறுகிறது. இந்த இவிஎம்ல பிழை இருக்குது, இவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறதுனால இது வேண்டாம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த நேர்காணலில் முதல்ல நாம் தமிழர்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறதோட ஒரு ப்ரீவியஸ் ப்ரிகாஷன் வேர்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிகல இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களோட தற்போதைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் அந்த தோல்வியை ஏற்றுக்கிட்டாலுமே என் பையனை நீங்கள் ஜெயிக்க வச்சிருந்தா உங்களோட வெற்றியை நான் தலைவணங்கி ஏற்றிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஒரு பேச்சில் இரண்டு கருத்துக்கள் இருக்குண்ணே. முதல் கருத்து என்ன அப்படின்னா, உண்மையாகவே அந்த இடத்துல விஜய பிரபாகரன் வெற்றி பெற்று அந்த வெற்றியை வந்து எதிர்கட்சியினர் மறைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதே மாதிரி ஒரு தவறு நடந்திருந்தால் அதே விருதுநகர் தொகுதியில் கௌஷிக் அப்படிங்கிற ஒருத்தர் போட்டியிட்டார் நாம் தமிழர் சார்பாக. ஸோ அங்கே ஒரு தவறு நடக்குதுன்ற பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு குரல் வந்திருக்கும்ல. இப்போ பிரேமலதா அவர்களோட குரலை எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குண்ணே.
இது ரெண்டு விதமாக இதை பார்க்க வேண்டியது. ஒரு குறிப்பிட்ட நேர்வு, அந்த வாக்கு எண்ணப்பட்ட போது, அதாவது விஜய் பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்ட இடத்துல வாக்கு எண்ணப்பட்ட போது இந்த வாக்கு எண்ணிக்கையில் தவறு இருக்குது, இன்னென்ன பிழைகள் இருக்குது, என்னென்ன குளறுபடிகள் இருக்குன்ட்டு அங்கேயே ஆட்சேபனை செய்ததான் நமக்கு தெரியலை. அப்படி ஒன்றும் அந்த எண்ணிக்கை நேரத்தில் பல செய்திகள் வந்தது. அப்போ வந்து விஜய் பிரபாகரன் ஆட்சேபனை, எண்ணிக்கையில் குளறுபடி அப்படிலாம் வந்ததா தெரியல.
ம்.
ஆனால் மாறா அந்த ட்ரெயில் வருது, பின்தங்குறாருன்னும் பொழுது அந்த அம்மா போய் தியானம் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். அப்போ அப்படி பார்க்கும்பொழுது அது ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, இவ்வளோ நெருங்கி வந்துட்டோமே, இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் நம்ம வெற்றி இழந்துட்டோமோ அப்படின்னு ஐயப்பாட்டு அளவுக்கு தான் அந்த குற்றச்சாட்டை நான் பார்க்குறேன். ஆனால் இதை நீக்கிட்டீங்க நீங்கள் அப்படின்னா பொதுவாகவே நீங்கள் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு எல்லா இடங்கள்லையும் தெரிய வருது.
ம்.
இப்போது தேர்தல் முடிவுகள் எல்லாம் வெளியாயிடுச்சுல. இப்போ சொல்கிறாங்க இந்தியா முழுதும் பல இடங்களில், பல மாநிலங்களில், பல தொகுதிகளில் கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் என்ன வாக்கு பதிவாக இருக்குதோ அந்த வாக்கை விட கூடுதலாகவோ அல்லது குறைச்சலாவோ எண்ணப்பட்டிருக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும் 17Cன்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஓட்டு போடுற நடவடிக்கை தெரியும் உங்களுக்கு.
ஆமா. ம்.
வாக்காளர் உள்ளே வருவார், ஒரு வாக்காளர் இது சொல்லுவார், அந்த ஏஜென்ட்டுக்கு வரிசையாக உட்காந்துருப்பாங்க, பேரை கேட்டுப்பாங்க, டிக் பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த அலுவலர் தேர்தல் நடத்தில் இருக்கிற அதிகாரி அவர் பேரை டிக் பண்ணிவிட்டு அவருக்கு இது அனுமதி கொடுத்துட்டு அதில் எழுதிப்பாங்க எத்தனாவது வாக்கு இவருன்னு அப்படின்னு எண்ணிப்பாங்க. அப்போ அது கடைசியாக வரும்போது இப்போ 1000 வாக்காளர் இருக்கிற பூத்தில் 800 வாக்கு பதிவு இருக்குன்னா 17Cயில் எழுதுவாங்க 800 வாக்கு பதிவுன்னு. அது ஏஜென்ட்டு கொண்டு கொடுத்துட்டு அது பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி அனுப்புவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். அப்போ என்ன பொருள் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ 1000 பேர் இருக்கிறதுல 800 வாக்கு பதிவாயிருக்குன்னா 800 வாக்கு தான் பதிவாயிருக்குன்றதும் பொருள்.
ம்.
நீங்கள் இதை வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை தேதி அன்னைக்கு பிரித்து எண்ணுனீங்கன்னா 800 பதிவாயிருக்குன்னா 800 தான் இருக்கணும். ஆனால் இங்கே திருவள்ளூர்லேயே இந்த காங்கிரஸ் வேட்பாளர் போட்டியில் சசிகாந்த் அந்த இடத்துலையே 14,000 வாக்குகள் குறைவாக இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆமா. ம்.
எவ்வளோ பதிவாயிருக்குன்னு 17Cயில் பதிவாயிருக்கோ அதை விட 14,000 வாக்குகள் குறைவாக இருக்குன்றது நம்ம அப்படி சொல்கிறாங்க. மும்பையில் அது மாதிரி சொல்கிறாங்க, 40 வாக்கு குறைவாக இருந்தது, 100 வாக்கு அதிகமாக இருந்தது, 200 வாக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அப்படி எப்படி இருக்க முடியும்? நம்ம இப்போ ரேடியோ வச்சுருக்கோம், 98.3ன்னா 98.3ல் வச்சா பாடுது.
ம்.
ஒரு புள்ளி தள்ளியோ பின்னையோ வச்ச பார்த்து எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம் அது அந்த அலை எப்படி பெறுது எடுக்காது.
அலைவரிசை எடுக்காது.
நம்மளும் கால்குலேட்டரில் போடுறோம், 5 3 அது எலக்ட்ரானிக் கருவி தான், 15 × 3 45 காட்டுது.
ஆமா. ம்.
எல்லா கால்குலேட்டர்லையும் அப்படி தான் காட்டுது. அப்போது அது வந்து ஒரு லாஜிக்கல் அடிப்படையில் அது வேலை செய்கிற ஒரு கருவி. அப்படின்னா எவ்வளோ பதிவாக இருக்குதோ அவ்வளோ தானே அது காட்டணும். இப்போ கூடவோ குறைவோ காட்டுதுன்னா அதோட நம்பகத்தன்மை கேள்வியாகுது. இப்போ கூட காட்டுது இல்லை குறைவாக காட்டுதுன்றது நம்ம வெறுமனே எண்ணிக்கையில் கூடுதல் குறைவு மட்டும்தான் இருக்கா, இல்லை போட்ட வாக்கு இந்த நபருக்கு தான் போயிருக்கா வேறு நபருக்கு மாறி இருக்கான்ற சந்தேகத்தையும் சேர்த்துக்கிட்டே தான் அது வருது. நான் இல்லைங்க இது வந்து கூட ஆகிறதுக்கும் குறைவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அது வேற கருத்து.
ம்.
ஆனால் இதுக்கான காரணமே தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் விளக்கம் சொல்லலை எப்படி அதிகமாக இருக்குன்னு. இது சில சமயம் என்ன சொல்கிறாங்க, இந்த மார்க் போல் நடத்துகிறாங்களே, எண்ணிக்கை முதல்ல போட்டு பார்ப்பாங்க எல்லா கட்சிகளும், அதை அழிக்காமலேயே அதன் மேலே வாக்குப்பதிவு நடத்திட்டா அப்படி காட்டுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
கூடுதலான எண்ணிக்கைக்கு இது கரெக்டு. உதாரணத்துக்கு மார்க் போல் இப்போ 20 ஏஜென்ட் இருக்காங்க, 20 பேர் ஆளுக்கு 5 5 போடுறாங்கன்னா 2 5 10 100 ஓட்டு போட்டாங்க செக் பண்ணும்போது.
ம்.
இதை அழிக்காமலேயே வாக்குப்பதிவு நடந்துட்டா எவ்வளோ வாக்கு பதிவாக இருக்குது? இப்போ 800 நான் சொல்லியிருக்கேன்னா 800 இதோட சேர்த்து 900 வாக்கு தான் காட்டணும்.
ஆமா.
ஆனால் குறைவாக காட்டுதே ஏன்? மார்க் போல் நடத்தியிருந்தா கூட அப்போ 17Cயில் தப்பாக எழுதியிருக்கீங்களா? அப்படி எழுத வாய்ப்பு இருக்கான்னா எனக்கு தெரிஞ்ச 17Cயில் எழுத வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
ஏன்னா ஒரு ஒரு ஓட்டு உள்ளே வரும்போது டிக் அடிப்பாங்க.
ஆமா.
பிழையானா ஒன்று தான் பிழையாக முடியும். ஒன்று கூட நான் ஒரு 5 ஏஜென்ட் உட்காந்துருக்கான், அந்த ஆஃபீஸர் உட்காந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி குறைவாகும்? அது எப்படி கூட ஆகும்? வாய்ப்பே இல்லை. ஒன்று தான் ஆகும். அந்த ஒரு நேர்வில் ஒன்று ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையே, ஆயிரக்கணக்கான 14,000 வாக்குன்னா நீங்கள் அந்த தொகுதி முழுக்க நீங்கள் அப்போ கற்பனை பண்ணி பார்த்துங்க. அப்போ இதில் ஏதோ மிகப்பெரிய பிழை, இந்த இவிஎம்ல பிழை இருக்குது. அந்த பிழையை நீங்கள் தீர்க்காத வரைக்கும் விஜயபிரபாகர் வெல்றாரு தோக்குறாரு ஒரு தனி நேர்வாக பார்க்காம ஜனநாயகத்து இது இன்னும் ஒரு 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 கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ம்.
அது நிறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வாக்கு பெட்டியை தள்ளி வச்சுட்டு வாக்குச்சீட்டை எண்ணிடணும். நீங்கள் விவிபேட்டில் கொண்டாந்துடும்ல, ஓட்டர்ஸ் வெரிஃபைட் ஆடிட் ட்ரையல் இருக்குல்ல விவிபேட்டில்.
ஆமா.
அப்போ நீங்கள் அது அதில் அது எண்ணி பார்த்துடணும்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அது ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? இப்போ உச்சநீதிமன்றமும் இதில் இருக்கிற மற்ற சிக்கல்கள் இந்த முறையே மாற்றணும்னா இருக்கிற வேறு வேறு காரணங்களை வச்சுக்கிட்டு இதை தள்ளி விட்டு தான் பார்க்குதே தவிர உண்மையான சிக்கல் அப்படின்னு பார்க்குறது இன்னும் ஒரு வாக்காளர் இன்னாருக்கு வாக்களித்தோம் கேட்டால் கேட்கணும், இது ஒரு பெரிய சிக்கலா அப்படின்ற பார்வை தான் பார்க்குதே தவிர இது ஒரு வாக்காளர் இல்லை, 100 கோடி வாக்காளருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. அதை சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் நினைக்கவே இல்லை.
ம்.
17C அவங்க பார்க்க தேவையில்ல, அது தேவையில்லாத குழப்பங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கணும். கணக்கு தானேங்க. எல்லா ஊர்லேயும் நீங்கள் அமெரிக்காவில் கூட்டினாலும் அண்டார்டிகாவில் கூட்டினாலும் 5 3 8னா 8 தானே, அதில் எப்படி மாற்றம் இருக்க முடியும்? எலக்ட்ரானிக்ஸ் இயந்திரம் அப்படி தானே வேலை செய்யும். மற்ற கருவிகள்னா கூட வேலை செய்யறதுல வித்தியாசம் அப்படி தானே வேலை செய்யும்.
ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது இது இப்படி இருக்குன்னா இதுதான் காரணமா இல்லை நம்ம சந்தேகப்படுறதுல 100 விழுக்காடு எலக்ட்ரானிக் எந்திரங்கள் பொய்யா இருக்கிறதுக்கு இல்லை தவறாக மாற்றி போகிறதுக்கு யாருக்கோ போட்டால் நீங்கள் திட்டமிட்டே கூட நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் திட்டமிட்டேன்னு கூட நான் சொல்லலை, தவறாகவே அந்த கருவி தவறாகவே செயல்பட வாய்ப்பு இருக்குன்னு தானே பொருள் ஆகுது.
ம்.
அப்போ அது நீக்கப்பட வேண்டும் இல்லையா? நீங்கள் அதை வச்சுக்கோங்க, ஒரு தடவை எண்ணுங்க, விவிபேட்டையும் எண்ணிடு, அந்த அந்த வாக்குச்சீட்டையும் எண்ணிடுங்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ அந்த இது நமக்கே ஒரு சாதாரண ஆட்களுக்கு அரசியலில் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு கேள்வியாக இருக்கும்பொழுது அதே போல் ஒரு சந்தேகத்தை வந்து அவர்களுக்கு ஏற்படுறது, வெற்றிக்கு மிக நெருக்கமாக வந்துட்டவங்க அப்படி தான் நடந்திருக்குமோ அப்படின்னு நினைக்கிறது இயல்பானது தான். நம்ம அதில் குறை சொல்ல முடியாது. ஆனால் அது உரிய நேரத்தில் அதை ஆட்சேபிக்கலை. இது நீங்களா அங்கே வாக்கு குறைவு கூடுதல்ன்றது அப்படி பதிவு ஆகலை. இது 17Cல எவ்வளோ வந்து அதை விட கூட இருக்குது குறைவாக இருக்குன்றது சிக்கலாக அதில் வந்த மாதிரி தெரியல. ஆனாலும் கூட அது உரிய நேரத்தில் அப்பயே நீங்கள் ஆட்சேபனை பண்ணி எண்ணிக்கை அதே இடத்துல நிறுத்தி இந்த சிக்கலாக இருந்ததுன்னா அதை அந்த அந்த ஆட்சேபனைக்கு நம்மளால் வந்து ஒரு ஒரு பொருள் இருக்குன்னு புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
எல்லாம் முடிந்த பிறகு அது ஆதங்கமாக தான் பார்க்குறேன். அது ஒரு போட்டியாளருக்கு, நெருக்கமாக வந்த போட்டியாளர்களுக்கு அது ஒரு சாதாரண இயல்பானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அதில் உண்மை இருக்கும்னு என்னோட பார்வைக்கு தோணலை.
ஓகே. இன்னைய நாளிதழ பார்க்கும்போது அவங்க வந்து மறுபரிசீலனைக்கான ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரில் அவங்களோட தரப்புல என்ன ஒரு நியாயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு வாக்குச்சாவடியில் வாக்கு எண்றப்போ பார்த்தீங்கன்னா தபால் ஓட்டுகளை அன்னைக்கு இரவு தான் எண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மதிய நேரத்தில் உணவு இடைவேளை அந்த நேரங்களில் எண்ணப்படும் போது புது புது நபர்கள் வந்து என்னென்னதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை அன்னைய நாட்களில் அவங்க வெளிப்படுத்தாமல் இன்னைக்கு மறுபரிசீலனைக்கு வெளிப்படுத்துறாங்கன்றப்போ பிரேமலதா அவர்கள் இம்மெச்சூரா இருக்காங்களான்ற மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ ஒரு மனு கொடுக்கணும், அது வந்து ஒரு ஒரு இவங்க கேட்கிற பரிகாரம் அதில் கிடைக்கப்படணும், ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கணும்ல, அதற்கு சில விஷயங்கள் சொல்லணும்.
ம்.
இன்னும் இந்த போஸ்டல் ஓட்டுனால உங்களுக்கு மாறிடுமான்னா மாறாது.
ம்.
நானும் வந்து முகவர, தலைமை முகவர் அந்த மத்திய சென்னையில் நானுமே அது போஸ்டல் ஓட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா பிரித்து வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
எந்த இடத்துலையுமே போஸ்டல் ஓட்ஸ் வந்து இரவு தான் எண்ணாங்க, காலையில் எண்ணலை.
ஆம்.
காலையில் எண்ணலை பிரித்து, ஆனால் காலையில் வந்து முதல் வேலையை அதை பிரித்து வகைப்படுத்தி வச்சுட்டாங்க. எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த ஓட்டு வந்திருக்கோ அதை அந்த டப்பாவில் போடுவாங்க. நீங்களா அது பெரிய பாக்ஸ் இருக்கும், அதில் 20னா 20 பேர், 30னா 30 பேருக்கு அந்த சின்ன ஒட்டி இருக்கும்.
ம்.
எது எது வந்திருக்கோ அந்த போஸ்டல் ஓட்டு அது உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் எத்தனை இருக்குன்னு எடுத்து கவுண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி காலையிலே போட்டாங்க, இரவுல தான் எண்ணாங்க. அதுதான் நடைமுறைன்னு சொல்லிட்டாங்க ஆரம்பத்திலே. இப்போ தொலைக்காட்சியில் கூட சொன்னாங்க. இப்போ அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது. இது இந்த காரணங்களால், அது ஒரு தனிப்பட்ட காரணங்களால் அப்படி வந்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் வேறு வேறு காரணங்களால் இந்த வித்தியாசம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னா அப்போ இந்த தபால் ஓட்டோட வித்தியாசமும் ஒரு அது ஒரு அவங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும்.
ம்.
ஆனால் இதெல்லாம் குமுலேட்டிவாக எல்லாரும் சேர்த்து ஒருங்கிணைத்து ஹோலிஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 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 ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் இருக்கிற ஒரு அப்ளிகேஷனாக நல்ல காரணங்கள் உள்ள ஒரு மனுவாக அது தெரியணுன்றதுக்காக அப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அவங்களுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஒரு பக்கம் இவிஎம் மிஷின் மேலேயே வந்து இந்தியாவில் இருக்க எல்லாருமே ஒரு வித அதிருப்தியில தான் இருக்கும். அது மேலே நம்பிக்கையே கிடையாது. இவிஎம் மேலே நம்பிக்கை கிடையாது. அதில் விழுகக்கூடிய வாக்குகளுக்கும் நமக்கு நம்பிக்கை கிடையாதுன்றப்போ இது மாதிரியான அடுத்தடுத்த சர்ச்சைகளை கிளப்பக்கூடிய பேச்சுக்கள்னால இன்னும் அது வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே இருக்கு.
சர்ச்சைனே இல்லை.
ம்.
நீங்கள் 17C படியும் எண்ணப்படுகிற வாக்குகளுக்கும் கூடுதலாக இருக்குன்னா கூட நான் சொன்ன மாதிரி நீங்கள் அது வந்து ஹியூமன் எரர்னு சொல்லலாம். ஆனால் குறைவாகவே போகுது, அதுவும் ஆயிரக்கணக்கான வாக்குகள் குறைவாக போகுதுன்னா அது பிழை தான். ஒன்று திட்டமிட்ட அது இயந்திரத்தில் மாற்றி அமைக்கிற தரவு மாற்றி அமைக்கிற அதில் அதுக்கான ப்ரோக்ராமாக இருக்கலாம், அதுக்கான செயல் திட்டமாக இருக்கலாம், இல்லை யதார்த்தமாகவே இந்த விஷயங்களில் தவறும் இருக்கலாம். ஆனால் பொதுவாக இப்போ பாஜக போன்ற கட்சிகள் ஆளும்பொழுது இல்லை இல்லை அது அப்படி ஒரு எரராக இருக்கும் அப்படின்னு நம்மளால் கருத முடியல.
ம்.
காரணம் என்னென்னா அந்த ஒரு சாதாரண ஒரு சாதுவான ஒரு ஆள்கிட்ட ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம தாண்டி போவோம்.
ஆமா.
ஒரு குடிகார பொறுக்கிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அச்சம் வரும், இந்த பக்கம் போனால் குத்திடுவோம், ஏடா கூடமானான்னு இல்லை.
ம்.
இப்போ இது யார் கையில் அந்த கருவி இருக்குன்றது எப்படி வந்து ஒரு அந்த கருவி மீது அச்சத்தை உண்டு பண்ணுகிறதோ அது வந்து உங்களுக்கு பாஜக இருக்கும்போது கூடுதல் அச்சத்தை உண்டு பண்ணுது.
ம்.
நம்ம காங்கிரஸ் கிட்ட இருக்கும்பொழுதும் அந்த அச்சம் இருந்தது. ஆனால் அது பாஜக கையில் போகும்போது இன்னும் அந்த அச்சம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. அதனால் தவறாக நடந்தது, ஏதோ ஒரு செயல் திட்டத்தை போட்டு அது சரி வராமல் போயிருக்குமோ அப்படிதான் பார்வையாக இருந்திருக்கும்.
ம்.
என்னோட கணக்கு, என்னோட சிந்தனைக்கு இப்போ அவங்க நம்ம இவ்வளோ வந்துடுவோம், இவ்வளோ பெரிய வேலை செய்ய வேண்டியதில்லை, கொஞ்சம் மார்ஜின் அட்ஜஸ்ட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு செயல் திட்டத்தை போட்டிருந்து அந்த போலிங் படி அதில் பண்ண ப்ரோக்ராமுக்கு டேலி ஆகலைன்னா இது போல் பிழை கூட வந்துடும்.
ம்.
எலக்ட்ரானிக்கல் இதெல்லாம் பாசிபிள்.
ம்.
நீங்கள் அதெல்லாம் அதுக்கு வாய்ப்பு உள்ளது. அந்த எலக்ட்ரானிக் இயந்திரங்களில் அப்படி ப்ரோக்ராம் செட் பண்ணால் இத்தனை தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் இந்த ரிசல்ட் காட்டுன்னு கூட நம்ம ப்ரோக்ராமில் செட் பண்ண முடியும்.
ஆமா.
அது வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படி பண்ணி கூட எதனா குழப்படி ஆகிருக்கலாம், எதுவும் தெரியாது. இவ்வளோ குழப்பங்கள் இருக்கிறதுனால இது வேண்டாம். நம்ம இவ்வளோ இன்னொன்று, இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தோட மெத்தட் என்னென்னா, நீங்கள் அழுத்துனீங்கன்னா நேராக அந்த விவிபேட் பாக்ஸ் இருக்குல்ல, அங்கே போகும்.
ஆமா.
அங்கே வந்து சிம்பிளை காமிச்சு அங்கே விழும். அங்கேருந்து தான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அந்த ரெக்கார்டிங் மிஷினுக்கு போயிடும் அது.
இவிஎம்க்கு
அப்போ இங்கே போய் டிரான்ஸ்மிட் ஆகிற அங்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு இங்கே மைக் சின்னத்துக்கு விவசாய சின்னத்துக்கு போய் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து அங்கே டிரான்ஸ்மிட் ஆகும்பொழுது எப்படி ஆகுது அப்படின்றது கேள்வி கிடையாது, தெரியாது நமக்கு.
தெரியாது. ஆமா.
இன்னொன்று, இந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்கல்ல, இந்த ப்ரோக்ராமை ஆல்மோஸ்ட் கடைசி ஒரு வாரத்தில் தான் பண்ணுறாங்க. விவிபேட் மிஷின் எல்லாம் முதல்ல இருக்குது. ஆனால் இந்த வாக்கு சீட்டு பெட்டியிலேருந்து உங்களுக்கு அந்த சேமிப்பு கலனுக்கு போகிற இடத்துல கடைசியில் தான் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அப்போ ப்ரோக்ராம் பண்ணுறதுலையும் கூட மாற்றி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி போட்டால் இந்த அனாலஜி படி போங்கன்னு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
எப்படி இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அது இயந்திரங்க. சாதாரண மனித பார்வையில் அது கண்ணு தெரியாது.
ஆமாண்ணா.
இன்னொன்று, எந்த பிழை செய்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எலக்ட்ரானிக்ஸில் ஒரு பிழையை செய்ய முடியும்.
ம்.
எலக்ட்ரானிக்லோ கம்ப்யூட்டர் அதற்கான அனுபவம் வாய்ந்து அதற்கான வல்லுநத்தன்மை வாய்ந்தவங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அப்போ அது செய்ய வாய்ப்பு இருக்குது. 100 கோடி சாதாரண வாக்காளர் பாமரன் போய் இதை தாண்டி போகிறது அது தேவையா? இல்லை என் கண்ணு முன்னாடி நான் போட்டோமா, என் வாக்குச்சீட்டு அங்கே விழுந்துடுச்சு, இன்னாருக்கு போட்டிருக்கேன், அது என்னன்னா தெரிஞ்சிட போகிறது எளிமையான வழியா.
ம். ம்.
இப்போ இது எளிமையான வழி. முன்ன மாதிரி கூட நீங்கள் 30 பேருக்கு பெரிய 40 பேருக்கு பெரிய ஷீட்லாம் அடிக்க தேவையில்லை. ஒரே சீட்டு விழுது, தள்ளினா அதுக்குள்ளே விழுந்துட போகுது. இது எடுத்துகிட்டே பார்த்துட்டு உள்ளே போடுற மாதிரி கூட சில பேர் வைக்க சொல்கிறாங்க. அப்போ இதில் கள்ள ஓட்டோ தவறான ஓட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
பொருள் செலவும் குறையுது. நீங்கள் இவ்வளோ பெரிய 30 பேருக்கான ஒரு ஷீட் அடிக்கிறதுக்கும் ஒரு சின்ன துண்டு சீட்டு அடிக்கிறதுக்கும் பல ஆயிரம் மடங்கு செலவை குறைக்க முடியும். இருந்தும் இதை ஏன் செய்ய மாட்டேன் என்கிறது அரசுகள் அல்லது வந்து தேர்தல் ஆணையம்ன்றது நமக்கு 1000 கோடி டாலர் கேள்வியாக இருக்குது, மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது.
ம். இருக்கு.
அப்போ அதை சரி பண்ண வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்குது.
அது பாஜகவுக்கும் இருக்கு, நேர்மையாக இருந்தால் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்குது. அது நேற்று வந்த ஒரு கட்சிக்காக இருக்கலாம், இல்லை 130 ஆண்டுகளுக்கு முன்னே வந்த கட்சியாக இருக்கலாம். அதை சரி பண்ண வேண்டியது, அதை தொடர்ச்சியாக அதை கேட்க வேண்டியது, அது தொடர்பான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது எல்லோருக்கும் கடமையாக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் எல்லோரும் அதை பேசிட்டு தாண்டி தான் போக வேண்டிய சூழ்நிலையாக இன்னைக்கு இருக்குது.
இப்போ நான் இந்த கேள்வி எனக்கு வந்து 2021 ஞாபகப்படுத்துது. அந்த பிரேமலதா அவர்களோட ஒரு ப்ரெஸ் மீட்டை பார்த்துருப்போம். ஒரு சின்ன பையனை நீங்கள் ஜெயிக்க விட்டிருந்தா ஆர் ஜெயிக்க வச்சிருந்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க. இது 2021க்கு எடுத்துகிட்டு போகும்போது கோயம்புத்தூர் தொகுதியில் எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கு போட்டியிடுறார் திரு கமலஹாசன் அவர்கள். போட்டி போட்டதுக்கப்புறமா அந்த முடிவுகள்லாம் வர நேரங்களில் கமலஹாசன் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்புகள் தான் வெளியில் வருது. ஆனால் கடைசி நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ அந்த இடங்களுமே பேசப்பட்டது என்ன அப்படின்னா, கடைசி நேரங்களில் வாக்குகள் மாற்றப்பட்டது, பெட்டிகள் மாற்றப்பட்டது, இல்லைனா வந்து கமல்ஹாசன் காசு வாங்கிட்டு அவங்களை ஜெயிக்க விட்டார், இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் இருந்தது. ஸோ இது மாதிரியான உள்கட்சி இல்லைனா அவங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குமாண்ணே?
இல்லை, அப்படி பல சந்தர்ப்பங்கள் அப்படி இருக்குது. நம்ம இப்போ ஹரியானால இந்த எலெக்ஷன் பார்த்தோம்ல, நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் கூட போச்சு பார்த்தோம்ல, அது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது.
ஆமாம்.
அங்கே வந்து பதிவு கருவி இருக்குது, கேமரா இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சது. அப்படி அப்படி இல்லாமல் இருக்கணும்னா பல 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பெட்டியே தூக்கிட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறது, அங்கே போய் குத்துவாங்க. யாருக்கு கள்ள ஓட்டு இப்போ நீங்கள் ரொம்ப க்ளோஸாக வருதுன்னா ரெண்டு கட்சிக்கு, அப்போ இந்த கட்சி இப்போ 100 ஓட்டு இருக்குது, அது ஒரு 110 இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதில் ஒரு 20 ஓட்டு எடுத்து செல்ல இன்னொரு 2 தடவை குத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது 20 அங்கேயே குத்துவாங்க. நான் சொல்கிறது 30, இந்த விவிஎம்லாம் வரதுக்கு முன்னாடி அங்கேயே குத்தி அதை செல்லாதாக்கி இதை வந்து 90 செல்லுற வாக்கு செல்லாத 90 செல்லும் வாக்குவோம், இதை வந்து 100 செல்லும் வாக்குவாக மாற்றி வெற்றி பெற வைப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அது எப்பொழுதுமே அது மனித இயல்பு, அதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதைத்தான் இந்த அரசியல் கட்சிகள் செய்யும். அது ஃபுல் ப்ரூஃபு அப்படின்னு சொல்றதுக்கு எப்பொழுதுமே இருக்குது.
ம்.
நீங்கள் வாக்குச்சீட்டு முறையிலையும் இந்த சிக்கல் இருந்தது. ஆனால் வேறு வேறு மேன் ஹேண்ட்லிங், ஆளை தள்ளி போகிறது, பெட்டியை கடத்துறது, அது போன்ற சிக்கல்கள் எப்போ சிக்கல் இல்லைன்னு சொல்ல முடியும் இருந்தது. அதை தாண்டி செய்து கொடுக்க வேண்டியது தானே தேர்தல் ஆணையத்தோட கடமை. அதற்கு தானே நம்ம ஒரு ஆணையம் அமைச்சு இந்தியா முழுக்க அதுக்கு பெரிய அதிகாரம் கொடுத்து, பிரதமருக்கே கூட அன்னைக்கு தேதிக்கு அதிகாரம் கிடையாது, தேர்தல் ஆணையருக்கு தான் அதிகாரம் நம்ம கொடுக்கறதெல்லாம் எதனால இந்த அமைப்பில்?
ம்.
அப்போ அதை மாண்போட முறையாக நேர்மையாக நடத்தி கொடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட கடமை.
ம்.
தேர்தல் ஆணையன்றது ஏதோ பெட்டியும் மிஷினும் அங்கே இருக்கிற டேபிளும் சேரும் இல்லை, அங்கே இருக்கிற மூளைகள், மூளைகள்னா அந்த மூளை தாங்கி இருக்கிற மனிதர்கள், அந்த மனிதர்கள் கொண்டிருக்கிற கோட்பாடுகள், இந்த கோட்பாடுகளோடு இந்த மனிதர்கள் இருக்கும்பொழுது அவங்க மண்டக்குள்ள எந்த கரப்டடு பிரின்சிபல் இருக்கோ அந்த பிரின்சிபலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு சார்பாக வேலைகளை செஞ்சுறாங்க. அதனால தான் இந்த முறை ஐயா modi அவர்கள் மிக மோசமான பரப்புரை பண்ணதும் அவருக்கான அறிவிப்பு, அவரோட பரப்புரை தடை செய்யவே படலை.
ம். பயந்தாங்க. பண்ணலை.
அறிவிப்பு கூட உங்களுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கும்போது கூட ஏன் நடவடிக்கை ஃப்ளாட்டாக கொடுத்தாங்க, யார் பேரும் குறிப்பிடாமல் கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது எண்ட் ஆஃப் the day ஒரு தனிநபருக்கு பயந்து கட்டுப்படுத்தப்பட்டு அவருடைய லாப நஷ்டங்களை மனதில் வைத்து தான் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற நபர்கள் வேலை செய்கிறார்கள். அது
ம்.
தேர்தல் ஆணையத்தின் மீதான பழியாக அது மாறுகிறது. ஆனால் அப்படித்தான் இருக்கும். எண்ட் ஆஃப் the டே எல்லாமே மனிதர்கள் தானே, எல்லாரும் மனிதர்கள் தானே. அவங்க கொண்டிருக்கிற கோட்பாடுகள் இல்லை, அவங்களோட பணத்தோட தன்மை இல்லை, அவங்களோட அச்சம் இருக்குல்ல, இந்த கட்சி நாளைக்கு வந்துட்டா நம்ம என்ன பண்ணுவாங்களோ அப்படின்ற.
ம்.
நீதிபதிகளுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழல்லாம் இருந்தது. ஒரு நீதிபதி மர்மமான முறையில் இறந்து போயிட்டார் ஒரு 5 ஆண்டு முன்னாடி, வண்டி இடிச்சு.
இறந்து போயிட்டார்.
அப்போ அதற்கான சிக்கல்லாம் இருக்குது. எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக தான் அது இருக்குது. அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
டிஎன் சேஷன் மாதிரி யாரோ ஒரு பெருமகன் வந்து அந்த பொறுப்புகளை எடுத்து அதுக்கான சூழல் வரும்போது தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும். அதை இப்போ நம்ம இது பாஜக இதை செய்யுதுன்னு சொல்கிறோம்ல, இதையெல்லாம் காங்கிரஸும் இதற்கு முன்னே செய்து தான் இருக்கிறது, செய்யலைன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
அவங்க 10லேருந்து 20% எடுத்தாங்கன்னா பாஜக 20லேருந்து 40% எடுத்திருக்கு. அடுத்த முறை காங்கிரஸ் வரும்பொழுது இதை 40லேருந்து 60ஆக மாற்றும்.
60.
இப்படி தான் இது நகர்ந்து வருது. அப்போ உங்களுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் எல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இதெல்லாம் கேள்வி கேட்காத வரை இவையெல்லாம் மாறும்னு என்னோட மனதிற்கு படலை. இந்த குறைகளோடு தான் நம்ம இந்த அரசியல் பயணத்தை செய்ய வேண்டியது இருக்குது.
ம்.
இதெல்லாம் பேசுறியாப்பா நீ அப்படின்னு ஏன் போட்டிடுறேன்னு கேட்டேன்னா, இதை சரி செய்ய போகவே அதில் இறங்க. இப்போ சாக்கடையாக இருக்குது அப்படின்னு நான் சாக்கடை வேணான்னு நினைக்கிறேன், சாக்கடை வேணான்னு நினைக்கிறேன், நீ ஏன்பா சாக்கடையில் இறங்குறேன்னு கேட்டால் எப்படி? சாக்கடையில் இறங்குனா தான் அந்த சாக்கடையை வந்து நம்ம சுத்தம் பண்ணி வெளியே வீச முடியும். அதற்காகத்தான் அவ்வளவு அருவருப்பையும் துர்நாத்தையும் பொறுத்து கொண்டு நம்ம அந்த சாக்கடையில் இறங்குறோம்.
ம்.
அந்த வகையில் இதையெல்லாம் சரி செய்வதற்காகவே இந்த அமைப்புக்குள்ளே இறங்கி தான் போராட வேண்டியது இருக்குது. அதனால நம்ம அந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்யணும். ஏழைங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு நாள் பட்டினி தினத்தன்னைக்கு சாப்பாடு போடுவோம்னு சொல்றதோ, மாணவர்களுக்கு கொடுப்போம்னு சொல்றதோ, இதெல்லாம் வந்து உதவி அரசியல்.
ம்.
உதவி அரசியல் அரசியல்ல ஒரு பகுதி. உரிமை அரசியல் தான் நாம் தமிழர் எப்பொழுதும் செய்ய விருப்பப்படுகிறது.
ம்.
பணம் வைத்திருக்கிற யாரும் உதவி அரசியல் பண்ணலாம். என்ன கொள்கை? தாழ்த்தப்பட்டவன் பக்கம் யார் நிற்கிறா, உயர் சாதி பக்கம் யார் நிற்கிறா, வேலைவாய்ப்பு தொடர்பா யார் பேசுறா, சமூக நீதி பத்தி யார் பேசுறா, இதெல்லாமே உரிமை சார்ந்தது. சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் மக்களாட்சியில பாதிக்கப்பட போவது மக்கள் தானே தவிர பொறுப்புக்காக போட்டியிடுபவர்கள் இல்லைன்னு தான் அதோட பொருள்.